ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சீம்பால் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சுக்கு, ஏலக்காய், சர்க்கரை. ஒரு பேனில் அப்படி மாற்றி வச்சுட்டு சுக்கு ஏலக்காவும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சர்க்கரையும் அதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு. எதுக்கு நம்ம சுக்கு போடுறோன்னாக்கா பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்கும், அது பிடிக்காம இருக்கிறதுக்காக சுக்கு போடுறது. ஏலக்காய் வந்து அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த ஸ்மெல்லுக்காக நம்ம ஏலக்காய் போடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை குக்கரில் நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து வடிகட்டிக்கணும். அந்த சுக்கு ஒரு ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருந்தால் அதில் போய் இருக்கும்ல, சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதுக்காக நம்ம வடிகட்டி சேர்த்தோன்னாக்கா நல்லாயிருக்கும். இது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பெரிய குக்கர் வச்சு கீழே தண்ணி ஊற்றி அது மேலே ஒரு அதை தூக்கி வைக்கிறப்ப அந்த பாத்திரத்தை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சு இப்படி அந்த பால் பாத்திரத்தையும் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம அகர் அகர் செஞ்சு ஜெல்லி சாப் ஜெல்லி செய்வோம்ல, அது மாதிரி இருக்கும். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணி பார்த்தேன், எனக்கு இது அப்படியே தட்டில் கொட்டுறதுக்கு பயமாக இருந்தது. அதனால நான் கட் கரண்டி வச்சு அள்ளிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.